வாழ்க்கையை பற்றி அறியாமல் வாழ்க்கையை தொலைத்தவர்கள். ஆம், நாம் உலக வாழ்க்கையில் காணுகின்றோம். பல மனிதர்கள் மிகவும் சரித்திரத்தை படைத்தவர்கள் போல தன்னை காட்டிக்கொண்டு, உலகத்தில் தான் தான் சந்தோஷமான மனிதர்கள் போல் காட்டிக்கொண்டு பலரை வீழ்த்தி உயர்ந்த நிலைக்கு அடைந்தது அடைந்து விட்டேன் என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது சரிவு அடைந்ததை காணுகின்றோம். அவர்கள் தனிமரமாக இருப்பதையும் காணுகின்றோம். ஆம், இதுதான் உலக வாழ்க்கையின் மிக மிகவும் முக்கியமான கருத்து. இவைகள் இவர்களிடமிருந்துதான் நாம் உலகத்தை படிக்க வேண்டும். ஆசையால் வசப்பட்ட மனிதன் ஆசையை விட விட்டு ஒழியாதவரை மனிதன் மனதில் ஆழ்ந்த அமைதியை அடைய முடியாது என்பதுதான் ஆழமான கருத்து. எவன் ஆசையை விட்டு முழுதும் விலகி இருக்கிறானோ அவனே ஆழ்ந்த அமைதியை கடை காணுகின்றான் என்று வேதமும் சாஸ்திரமும் கூறுகின்றன. அவன் அனுபவிக்கும் இன்பத்திற்கு ஈடிணையில்லை என்று கூறுகின்றன. மனிதன் உடல், மனம், குடும்பம், தொழில், உடைமைகளால் பந்தப்படுகின்றான். இதிலிருந்து விளங்கி மனிதன் ஆழ்ந்த அமைதியை அடைய வேண்டியது மிக மிக அவசியம். படிப்படியாக எது சத்தியமோ அதை நோக்கி மனிதன் செல்ல வேண்டியது மிக அவசியம். அவனை அதுவே அவனை உயர்த்தும், பந்தங்களிலிருந்து அவனை விடுவிக்கும். ஆழ்ந்த இறை உணர்வுடன் விடாமுயற்சியுடன் மனிதன் இந்த உலகத்தின் சிற்றின்பங்களின் தோஷத்தை அறிய வேண்டும். இந்த உலக விஷயங்கள் பந்தப்படுத்துகின்றன, நிறைவை தராதது, துன்பத்தை தரக்கூடியது, குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே மட்டுமே இருக்கக்கூடியது. எந்த உறவுகளும் நம்பிக்கையான பந்தத்தை தராதது தராதது. எனவே மனிதன் ஆழ்ந்த அமைதியான சாந்த சத்தியத்தை நோக்கி செல்ல வேண்டியது மிக அவசியம்.